வணக்கம், நான் டாக்டர் நந்தினி குமரன், குழந்தை நல மருத்துவர், கோவை. நம்ம இன்று இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஹெச்பிவி கேன்சர் அப்படிங்கிறத பற்றின கான்க்ளேவ், இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நல்லா பேசணும். இதில் ஹெச்பிவி அப்படிங்கிறது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இது பல பெண்களும் ஆண்களிலும் சில கேன்சர்களுக்கு காரணமானது. இது பெண்களில் வந்து கர்ப்பப்பை வாயில வரக்கூடிய புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், பிறப்பு பாதை அதாவது பர்த் கெனால், வெஜைனா, வல்வா, ஆசனவாய் ஏனல் கேன்சர், வாய் சுற்று வட்டாரத்தில் ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம். இதை தவிர ஆண்களுக்கு இது ஆண் உறுப்பு பீனைல் கேன்சர், ஆசனவாயில் வரக்கூடிய கேன்சர் மற்றும் வாய் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம். இந்த வைரஸும் இந்த கேன்சரும் இன்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறத வச்சு இந்த வைரஸுக்கு உரிய தடுப்பு ஊசி, அதாவது ஹெச்பிவி வேக்சின் வந்து ஆண் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் போடும்போது இதை இந்த இன்ஃபெக்ஷன் தடுக்கிறதுக்கும் இந்த இன்ஃபெக்ஷன் சம்பந்தமாக பின்னாடி வரக்கூடிய இந்த உறுப்புகளில் வரக்கூடிய கேன்சர் தடுப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றின இதை தான் நம்ம இத்தனை நா இத்தனை நேரம் இந்த கான்க்ளேவ்ல, இந்த மாநாட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். மேற்கொண்டு விவரங்கள் வந்து என்னுடைய சக doctor doctor Senthilkumar and doctor Jayashree அவங்க பகிர்ந்துக்குவாங்க.
வணக்கம், நான் செந்தில்குமார், மருத்துவர் செந்தில்குமார், சிசு நலம் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் இந்துஸ்தான் மருத்துவமனையிலையும் வேலை பார்க்குறேன். இப்போ இன்னைக்கு நம்ம மேடம் சொன்ன மாதிரி H P V, human papilloma virus and cancer, அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தான் நம்ம எல்லாம் அதை பற்றின விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி தான் கண்டு அதை பற்றின விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இப்போ நம்ம போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இப்போ ஹெச்பிவிங்கிறது இப்போ கேன்சர்னா பார்ப்போம், கேன்சர்னா தீர்வே இல்லை. அந்த திசுக்கள் அது எங்கே பாதிச்சிருக்கோ அதை அது பக்கத்தில் இருக்கிற ரெண்டு சென்டிமீட்டர் டிஷ்யூ எடுத்து அதை வெளியேற்றினா கூட திரும்ப வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். இப்படியெல்லாம் இருக்கிற இந்த காலத்துல வைரஸ்னால ஏற்படக்கூடிய கொடிய கேன்சர், இந்த முக்கியமா கார்சினோமா செர்விக்ஸுங்கிற பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை இதை இந்த வேக்சின் மூலியமா இந்த ஹெச்பிவி அப்படிங்கிற இன்ஃபெக்ஷன் வர்றதை தடுத்தோம்னா இந்த கேன்சர் வர்றதை தவிர்க்கலாம். ஏன்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அது மட்டும் இல்லை ஆண்களுக்கும் சில பயன்கள் இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் மோஸ்ட் காமன் கேன்சர், அதாவது மார்பு புற்றுநோய், பெண்களுக்கு மார்பு புற்றுநோய்க்கு அடுத்தது இதுதான் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த நோயை அறவே இப்போ மற்ற நாடுகளில், மேலோங்கிய நாடுகளில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவங்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க ரொட்டீன் வேக்சினேஷனில் கொண்டு வந்து அந்த நோயை அறவே அழிச்சிட்டாங்க. நம்ம மக்கள் இன்னும் நம்ம இப்போ பார்த்தோம்னா ரொம்ப சோகமாக இருக்கு. எட்டு நிமிஷத்துக்கு ஒரு பெண் இதனால இறக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது மட்டும் அதனால இந்த வேக்சின் ஒன்பது டு பதினாலு வயசு உள்ள ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு காரணமா இருக்கிற காரிய காரணகர்த்தாவே ஆணா இருக்கிறதுனால ஆண் போடுறதுனாலையும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா. அதுவும் இன்னும் ரெண்டாவது விஷயமும் உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்கள் இப்போ ஆண்கள் ஆண்கள் கேஸ் அந்த மாதிரி இதுலேயும் ஓரல் கேன்சர்ஸ், அந்த கர்ப்ப அந்த ஆசனவாய் கேன்சர்ஸ், பெனைல் ஆண் ஆண் குறி கேன்சர்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கும் இது தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது ஒம்பது டு பதினஞ்சு வயசுல ரெண்டு டோஸும், பதினஞ்சு டு இருபத்தாறு வயசுல ஆணும் பெண்ணும் மூன்று டோஸ் இந்த ஹெச்பிவி வேக்சினை செலுத்தினா இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து நம்ம தப்பி அந்த நம்ம பெண் குலத்தையும் அவங்கள மட்டும் இல்லை ஆண்களுக்கும் வர முக்கியமான கேன்சர்களையும் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த மீட்டிங்ல நாங்கள் விவாதிச்சோம். இது மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புறோம். நன்றி.
Madam ma'am.
நான் டாக்டர் Jayashree, Adyar புற்றுநோய் மருத்துவமனையில் கைனி ஆன்காலஜிஸ்டாக இருக்கேன். இது ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இந்த உடம்புல வந்துட்டு இது கேன்சராக மாறுறதுக்கு வரைக்கும் ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா, சிம்டம்ஸ் இருக்கும்போது தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது. கிருமி உடம்புல இருக்கிறதோ இல்லை ஆரம்ப நிலையில கேன்சர் இருக்கிறதோ அவங்களுக்கு தெரியாது. பெரும்பாலானவங்க இந்த கர்ப்பவாய் புற்றுநோயில வரவங்க மூணாவது ஸ்டேஜ்லயோ இல்லை ரெண்டாவது ஸ்டேஜ் அட்வான்ஸ் ஸ்டேஜ்லயோ தான் வராங்க. அந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அறுவை சிகிச்சை மூலமா ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸ்டேஜை கடந்து போயிடுறாங்க. அதனால கதிரியக்கம் சொல்ற ரேடியேஷன் தெரப்பி தான் கொடுக்க முடியுது. இது மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்பொழுது எந்த நோய்க்கு சிம்டமே இல்லையோ ஒன்னே கால் லட்சம் பேரை ஒரு ஆண்டுல இன்ஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம் அந்த இந்த வியாதியை ஒரு சின்ன தடுப்பூசி ஒரு சின்ன ஸ்கிரீன் டெஸ்ட்னால தடுக்க முடியும் அப்படின்னா அது தவிர சிறப்பான வழி வேற எதுவும் இல்லை. ஒன்பதுல இருந்து பதினாலு வரைக்கும் ஒரு தடுப்பூசி, முப்பது வயசுக்கு மேல ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட், இதை பண்ணாலே இந்த கேன்சரை நம்ம மக்கள்கிட்ட இருந்து இல்லாம அகற்ற முடியும்.
இந்த வேக்சின் போட்டால் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காதுன்னு நீங்கள் சொன்னீங்க. அப்படி வந்தால் அதை காப்பாற்றுறதுக்கு என்ன ரெமெடி வச்சிருக்கீங்க? வேக்சின்
வேக்சின்லேருந்து மேஜரான எந்த சைட் எஃபெக்ட்டும் இல்லை. வலியோ இல்லை சிறிய வீக்கமோ இல்லை மைல்டு ஜுரமோ இல்லை வாந்தி வர மாதிரி இருக்கிறது, கொமட்டிட்டு வர்றது, இது மாதிரி சிம்டம்ஸ் தான் இருக்கு.
ஒரு
அது மாதிரி என்ன சிம்டம்ஸ் வந்தாலும் அதுக்கான மருந்து கொடுக்கும்போது சரியாயிடும்.
அந்த ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்டீரியர் ரெமெடி என்ன வச்சிருக்கீங்க?
ஒன் பர்சன்ட் கூட வரது கிடையாது. ஐநூறு மில்லியன் டோசஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட்டுக்கு தான் முன்னாடி ஏதாவது தடுப்பூசிகளுக்கு அலர்ஜி இருக்கவங்க, அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி இருக்கவங்களுக்கு இந்த ஊசியை நம்ம கான்சியஸாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி அலர்ஜி இருந்தால் அந்த ஒவ்வாமைக்கான மருந்து கொடுக்கும்போது சரியாயிடும்.
நீங்கள் கான்ஃபரன்ஸில் சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க ஸ்க்ரீனிங், அதாவது வேக்சின் போட்டாலும் ஸ்க்ரீனிங் பண்ணணும். அப்போ அந்த வேக்சின் போட்டோட எஃபெக்ட், அந்த இம்பார்ட்டன்ஸே ஸ்க்ரீனிங் பண்ணும்போது இருக்காது இல்லையா?
ஏன்னா நீங்க கோவிட் சமயத்துலயும் பார்த்திருப்பீங்க, கோவிட் வந்து பல வெரைட்டி ஆல்பா பீட்டான்னு பல பேர் சொன்னாங்க இல்லையா? அதே போல இந்த கருப்பவாய் புற்றுநோயில நம்ம கொடுக்குற தடுப்பூசி அப்படிங்கிறது பதினாறு பதினெட்டு அப்படின்னு சொல்ற அதிகப்படியா வரக்கூடிய கருப்பவாய் புற்றுநோய்க்கான கிருமிக்கு தான் தடுப்பூசி கொடுக்குறோம் நம்ம. இதுல இல்லாத ஏதாவது கிருமிகள் இருக்கலாம். சில சமயத்துல தடுப்பூசி கொடுத்து அவங்களுக்கு அது கவரேஜ் இல்லாம இருக்கலாம். இது இது மாதிரி காரணங்களால தான் நம்ம ஸ்கிரீனிங் டெஸ்ட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். நம்ம எல்லா கிருமி வகைகள் பதினாலு வகை கிருமிக்கும் நம்ம தடுப்பூசி போடல, ரெண்டு வகை கிருமிக்கு தான் தடுப்பூசி போடுறோம். ஆனா இந்த ரெண்டு வகை கிருமிகள் தான் பெரும்பாலான கேன்சருக்கு காரணமா இருக்கு. அதனால வேக்சினேஷன் பண்றது மட்டும் இல்லாம ஸ்கிரீனிங் டெஸ்ட் பண்றதும் நல்லது. இன்னொன்னு, ஸ்கிரீனிங் டெஸ்ட் அப்படிங்கிறது கேன்சருக்காக மட்டும் இல்லை, கருப்பை வாயில வேற இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நம்ம ஸ்கிரீனிங் டெஸ்ட்னால கண்டுபிடிக்கலாம். ஸ்கிரீனிங் டெஸ்ட்டுங்கிறது பயப்படக்கூடிய ஒரு டெஸ்ட் கிடையாது. ஒரு இருபது செகண்ட் கைனகாலஜிஸ்ட் கிட்ட இருந்தாலே அந்த டெஸ்ட் பண்ணிக்கலாம்.